முக்கியமாக ஒரு சின்னதாக ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன் ரொம்ப முக்கியமான விஷயம் இது யாருக்குமே தெரியாது சில கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது நான் படிப்பேன் கண்டுக்க மாட்டேன்றது வேறு விஷயம் பட் படிப்பேன் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜோபிகா வந்து பிக் பிக்பாஸில் இருக்கும்போது ஒரு சில கேள்விகள் ஏஞ்சி விஜயகுமார் இந்த பேருக்கு வந்து ஒரு பதில் ஏன் நான் கொடுக்கக்கூடாது இந்த மேடையில் அப்படிங்கிறது தான் என்னோடய கதை முக்கியமான கதை இந்த பட படம் உருவானதுக்கான கதைன்னு சொல்லலாம் என் பேர் வனிதா விஜயகுமார் இன்றைக்கி வரைக்குமே நான் என் பேரை மாற்றினதே கிடையாது அது ஏன்னு எனக்கும் தெரியாது ஸோ எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நான் கல்யாணம் பண்ணேன் எனக்கு வந்து விஜய் ஸ்ரீஹரின்னு ஒரு பையன் ஒரு ஐ திங்க் த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும் அவனுக்கு ஸோ நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் அப்போது ஒரு சூழ்நிலை அந்த சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இங்கே இருக்க முடியல நான் எங்கே போனாலும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது மற்றவங்கள பற்றி எனக்கு தப்பாக பேசி அவங்கள வந்து இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்கிற பழக்கம் எஸ்பெஷலி த ஃபாதர் ஆஃப் மை சைல்டு ஒரு சில்ட்ரன் கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன் சொல்ல விரும்பலை ஸோ எனக்கு ஒரு சூழ்நிலை அந்த சூழ்நிலையிலேருந்து நான் வெளியில் வரணும் இங்கே சென்னையில் இருக்கும்போதே எனக்கு அந்த சூழ்நிலையில் இருக்க முடியல நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் ஜோவிகா என் வயத்தில் இருக்கா பட் எனக்கு வந்து இங்கே இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது ஸோ அப்பா அம்மா கிட்ட நான் வீட்டில் உட்காந்து பேசும்போது என் வீட்லேயும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல ஏன்னால் என்னதான் இருந்தாலும் அது ஒரு மேரேஜ்ன்னு போது வந்து ஒரு உரிமைகள் சிலது இருக்கும் மாமனார் மாமியார் வீடு போது யார் வேணால் மருமகம் வருவாங்க மருமகம் வருவாங்க அந்த மாதிரி இருக்கும் இல்லையா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஸோ அப்போது எங்கள் அம்மா திடீர்னு சொன்னாங்க நீ அமெரிக்காவுக்கு வா அப்படின்னாங்க எனக்கு ஒன்றுமே புரியல நான் குழந்தையில் அமெரிக்காவிலலாம் இருந்திருக்கேன் பிகாஸ் அம்மா அங்கே இருந்தாங்க ரெஸ்டாரண்ட்லாம் வச்சுருந்தாங்க நாங்கள் நிறைய வருஷம் அங்கே இருந்தோம் நான் படிச்சிருக்கேன் அமெரிக்காவில் திடீர்னு அமெரிக்காவுக்கு போகலாம் ஆனால் அங்கே யார் இருக்காங்கன்னு கேட்டேன் அமெரிக்கா இருக்குது நம்ம போகலாம் அப்படின்னாங்க அப்படின்னா அப்படின்னேன் ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் அப்பா நான் நிம்மதியாக அந்த குழந்தையை பெற்று எடுக்கணும் அப்படின்றதுக்காக உடல் ரீதியாக நான் சுகமாக இருக்கணும் எனக்கு எந்த ஒரு காயங்களும் மனது இதுவும் குழந்த பயத்தில் இருக்கும்போது இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்பா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நான் என் பையன் ஸ்ரீஹரி அண்ட் வயிற்றில் என் குழந்த நாலு மாதம் குழந்த மூணு பேரும் ஃப்ளைட் எடுத்து அமெரிக்காவுக்கு போயிட்டோம் ஒரு நண்பர் ஒரு நண்பரோட ஒய்ஃப் அவங்க வந்து அங்கே சிங்கிளாக இருந்தாங்க அவங்களுக்கு ஒரு குழந்த அந்த குழந்தை வந்து அந்த ஹாலிடேஸ் டைமுக்கு இந்தியா வந்திருந்தாங்க ஸோ அவங்க சிங்கிளாக இருந்தாங்க ஒரு லேடி ரத்னா விலகுப்பூடி ஐ ரிமெம்பர் டுடே தேங்க்யூ ரத்னாக்கா ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில் நான் போய் தனியாக அந்த கண்ட்ரியில் இருந்தேன் அங்கே ஒரு சில சப்போர்ட் கிடச்சிது எதுக்கு வந்தேன் எதுக்கு இங்கே இருக்கேனே தெரியாது தனியாக இருந்தேன் ஷகிலாக்கா ஒரு டைலாக் வச்சுருப்பேன் நான் படத்தில் நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க ஒரு பொண்ணு வந்து வயிற்றுல குழந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது அம்மா கூட இருக்கிறத விட புருஷன் கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு டைலாக் அது நான் வாழ்க்கையில் அனுபவித்த அந்த விஷயம் அது எங்கள் அம்மாவும் வந்தாங்க லேட்டர் ஆன் ஜாயின் பண்ணாங்க ஆனால் அவங்களாலேயே என்னோட வழியை பார்க்க முடியலன்னா ப்ரெக்னண்ட்டாக இருக்கும்போது ஒரு பொண்ணு தனியாக இருந்து ஒரு விஷயம் அந்த குழந்தைய பெத்தெடுக்கணும்னு நினைக்கும்போது நம்ம எதுக்கு கல நம்ம குழந்தைன்றது வந்து நம்ம ஒரு அன்புலேயும் ஒரு காதல்லையும் உருவாகிறது தான் ஒரு குழந்த அதுக்கான அர்த்தமே இல்லாத ஒரு சூழ்நிலை நான் இருந்தேன் அப்போது ஒரு படம் பார்த்தேன் ஒரு இங்கிலீஷ் படம் நைன் மந்த்ஸ்னு ஒரு படம் அதில் இதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து தனியாக குழந்தை எடுத்து பெத்தெடுப்பான் அப்போ எங்கள் நான் அந்த படம் பார்க்கும்போது போது பயங்கரமாக அழுதேன் எங்கள் அம்மா ரொம்ப அழுதாங்க கட்டி பிடிச்சி அழுதாங்க உன் நிலைமை எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது நீ குழந்த பெற்றெடுக்கிறான் ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு அப்போது ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்த பிறந்துருச்சு என் பையன் மட்டும்தான் என் கூட நின்னான் ஆம்லையா எங்கள் அம்மா இருந்தாங்க பிறந்துட்டு இருந்தாங்க எனக்கு ஏதாவது ஆகிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏன்னா எப்பிடியூரல் ஜென்ரல் அனைஸ்தேஷா நிறைய விஷயங்கள் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது செகண்ட் சிசேரியன் ஜோவிகா அப்போ என் பல் புள்ள மட்டும்தான் அப்படி நாலு வயசு ஃப்ரீயா இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு குட்டி விஜயகுமார் மாதிரி நடந்துட்டு இருந்தான் ஹாஸ்பிட்டலில் அம்மம்மா ஐ வில் கில் யூ ஏன்னா அவங்க பண்ணுற ட்ராமா பார்த்தா அவனே டென்ஷன் ஆகிட்டான் ஷீ வில் பி ஃபைன் அவன் நல்லா இருப்பான் நீ வாயம் கூடு அப்படின்ட்டு டெலிவரி ஆகி வெளில வந்ததுக்கப்புறம் என்னை ஹாஸ்பிட்டலில் கேட்டாங்க இந்த மாதிரி வந்து அமெரிக்கா அ கண்ட்ரி நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா நம்ம கண்ட்ரிலையும் இவ்வளோ முன்னேற்றம் வரணும் மனிதாபிமானம் வரணும் தே ஆஸ்ட் மீ வாட் இஸ் த நேம் அங்கேயே பேர் சொல்லணும் அப்போது எனக்கு இந்த அந்த சுச்சுவேஷனில் இருந்தனால் எனக்கு அந்த ஹஸ்பண்ட் கேரக்டர் உள்ளே கொண்டு வந்து இதெல்லாம் கொண்டு வந்தால் திரும்பி ப்ராப்ளம் வரும் அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து நான் சொன்ன ஹாவ் அ சாய்ஸ் அப்படின்னு கேட்டேன் யா நீ என்ன வேணால் லாஸ்ட் நேம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா தான் அந்த குழந்தைய பத்திரமாக கொண்டு போய் அமெரிக்காவில் பிறக்க வச்சார் ஸோ அந்த ஏன் தகப்பனோட பேர் தான் என் குழந்தைக்கும் நான் கொடுக்கணுன்னு நான் முடிவு பண்ணது தான் ஜோவிகா விஜயகுமார் ஸோ பேசுகிறவங்க கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஷீ இஸ் பார்ன் வித் த லவ் ஆஃப் மை ஃபாதர் ஹர் ஓன் கிராண்ட் ஃபாதர் ஸோ கரீனா கபூரியும் அமிதாப் பச்சனோட அபிஷேக் பச்சனோட அவங்க பிள்ளைங்களையும் நீங்கள் வந்து ஏற்றுக்கும் போது ஜோவிகா விஜயகுமாரை கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்கணுங்கிறது நான் இதை சொல்லணும்னு நினச்சேன் அந்த குழந்தையே வந்து இன்னைக்கு இதே மாதிரி ஒரு கதையில் ஒரு படம் தயாரித்து நான் அதை ஏற்கவேன்றதை நான் நினச்சி கூட பார்க்கல படம் பார்த்தா அந்த விஷயம் உங்களுக்கு புரியும் ஸோ ஐ வாண்ட்டு டு டெல் யூ தி ஸ்டோரி தேங்க் யூ ஃபார் த டைம் அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் ஆல் மை டெக்னீஷியன்ஸ் கேமராமேன் எடிட்டர்ஸ் அப்போ எடிட்டர்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ ஏன்னா நான் மாற்றிட்டே இருப்பேன் கதையை மாற்றிட்டே இருப்பேன் எடிட்டிங் டேபிளில் நிறைய விஷயங்கள் மாற்றிருக்கோம் ஸோ ஆல் த டெக்னீஷியன்ஸ் நரேஷ் பாபு சார் இங்கே இருக்காருன்னு நினைக்கிறேன் இங்கே இருக்கார் வாங்க வாங்க ப்ளீஸ் கம் டு த ஸ்டேஜ் வாங்க வாங்க ப்ளீஸ் கலசா ஸ்டுடியோஸ் அது என் வீடு மாதிரி ஸோ அவ்வளோ தூரம் எனக்கு எல்லா டெக்னீஷியன்ஸுமே எல்லாருமே லிரிக்கல் வீடியோ பண்ணவங்க வந்து எல்லாருமே என்னோட டேரெக்டர் டீம் ஐ வாண்ட் டு தேங்க் ராஜேஷ் மணி சௌமியா தேங்க் யூ குரு இன்னைக்கு அவனுக்கு உடம்பு சரியில்லை இல்லை அண்ட் ஜோவிகா லாஸ்ட் அஸ்டன்ட் டைரக்டர் ஜோவிகா ஸோ அந்த மாதிரி எல்லாருமே ஒரு டீமாக இது பண்ணோம் ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று சொல்லலாம் சென்டிமெண்டலாக வந்து சொல்லிட்டேன் இதுதான் உண்மை அது என் குழந்த ஆகாஷ்க்கும் எனக்கும் பிறந்த குழந்த தான் ஆனால் அவள் பேர் ஜோபிகா விஜயகுமார் தேங்க்யூ ஐ வாண்ட் டு சே தேட் பட் முக்கியமாக ஒரு நல்ல அனவுன்ஸ்மெண்ட் நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன் சொல்ல சொன்னனால நான் வந்து ஜோவிகா வந்து ஹீரோயின் ஆகிறா ஸோ ஷி அ சைன் டூ ஃபிலிம்ஸ் சுமந்த் ஆட் ப்ரொடக்ஷன்ஸ் தெலு இண்டஸ்ட்ரி பற்றி தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஒக்கடு வர்ஷம் தேவி இதெல்லாம் தயாரித்த மிகப்பெரிய நிறுவனம் சுமந்த் ஆர்ட் ப்ரொடக்ஷன்ஸ் ஒன்லி சூப்பர் ஹிட் படங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க தெலுங்குல ஸோ அந்த கம்பெனி வந்து ஜோவிகாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க ரெண்டு படங்கள் சைன் பண்ணியிருக்காங்க ஜூன்லேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்குது வெ ஒரு வெரி பவர்ஃபுல் பியூட்டிஃபுல் ரோலில் எம்எஸ் ராஜு அவர்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு ஹி இஸ் ஆல்சோ மை ப்ரொடியூசர் அண்ட் மை டேரக்டர் ஸோ அதை வந்து அவர் இன்றைக்கி வர வேண்டியது பட் ஹீ குடன் மேக் இட் பிகாஸ் ஆஃப் தி ஷூட்டிங் விஷயங்கள் அங்கே போயிட்டுருக்குனால பட் அனௌன்ஸ் பண்ண சொன்னார் ஸோ ஜோவிகா ஹஸ் பிகம் அ ஹீரோயின் லெட்ஸ் கிவ் அ ரவுண்ட் ஆஃப் அ க்ளாஸ் ஸோ தேங்க்யூ எவ்ரிபடி மீடியா நண்பர்கள் சொல்லவே வேணாம் முதல்லேருந்து இப்போ வரைக்கும் எப்போவுமே என் கூட நின்றுது நீங்கள் மட்டும்தான் உங்கள் முன்னாடி இங்கே நிற்கிறது இந்த விஷயத்தை பேசுறது நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அன்போடு இருக்கிறதுக்கு என்றைக்குமே வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் எனவே முக்கியமாக வந்து கல்யாணம் எப்போன்னு கேட்காதீங்க ஜூனில் டெலிவரி சரியா ஜூனில் டெலிவரி தேட்டரில் வந்து வனிதாக்கா குழந்தைய பாருங்கள் அந்த குழந்தை யார்ன்றதை பாருங்கள் தேங்க் யூ